அனைவருக்கும் வணக்கம். சிறுவர்கள் ஆன்ட்டியுடன் இருக்கும் வீடியோ சமூக ஊடகங்களில் வெளியாகி மதுரையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்து மாநகர போலீஸ் கமிஷனர் விசாரணைக்கு உத்தரவிட்டார். போலீசார் நடத்திய விசாரணையில் சிறுவர்களுடன் இருக்கக்கூடிய அந்த வீடியோவில் இருப்பவர் பள்ளி ஆசிரியரான ராதிகா என்பதும் இது குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் பல அதிர்ச்சியான தகவலும் வெளியானது. அதாவது மதுரை சிவகங்கை மாவட்ட எல்லையில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளியில் வேலை பார்த்து வருபவர்தான் ராதிகா. இவர் வீட்டில் வைத்து டியூஷனும் எடுத்திருக்கிறார். தன்னிடம் டியூஷனுக்கு வந்த மாணவர்களை மூளைச்சலவை செய்து அவர்களுடன் அவர் உல்லாசமாகவும் இருந்திருக்கிறார். இது போலீசாருடைய விசாரணையில் கண்டறியப்பட்டது. மேலும் அவர் மாணவர்களுடன் உல்லாசமாக இருப்பதை அவருடைய கள்ளக்காதல் மூலமாக வீடியோ மற்றும் போட்டோவையும் எடுத்து வைத்திருக்கிறார். அதில் ஒரு வீடியோ தான் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆசிரியை, அவரது கள்ளக்காதலான வீரமணி ஆகியோர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டனர். தொடர்ந்து விசாரணையில் கிடைத்த தகவல்கள் என்னவென்றால், ஆசிரியை ரயிலில் வெளியூர் பயணம் மேற்கொண்ட போது திருப்பரங்குன்றம் அருகே உள்ள தனக்கன் குளத்தை சேர்ந்த வீரமணி வயது முப்பத்தி ஒன்பது என்பவர் பழக்கமாகியுள்ளார். இந்த பழக்கம் கள்ளக்காதலாக மாறியதால் ஆசிரியையின் கணவர் பிரிந்து சென்று விட்டார். அதன் பிறகு கல்லூரி படிக்கும் மகனுடன் வசித்து வந்த அந்த ஆசிரியை அடிக்கடி வீரமணியை வீட்டிற்கு வரவழைத்து அவருடன் உல்லாசமாகவும் இருந்து வந்துள்ளார். அப்போது வீரமணி செல்போனில் இணையதள ஆபாச வீடியோக்களை ஆசிரியருக்கு காண்பித்துள்ளார். அதன் பிறகு வீடியோவில் இருந்தது போல இருவரும் உல்லாசமாக இருக்க ஆரம்பித்துள்ளனர். நாளடைவில் ஆபாச வீடியோவுக்கு அடிமையான ஆசிரியை ஒன்றிற்கும் மேற்பட்டவர்களுடன் உல்லாசம் அனுபவிக்கவும் ஆசைப்பட்டுள்ளார். இதற்காக கையாண்ட ஒரு வழிதான் ஆபத்தானது. தன்னிடம் டியூஷனுக்கு வந்த மாணவர்களை தனது வலையில் வீழ்த்தி ஆசைகளை நிறைவேற்றியும் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் அவரது கள்ளக்காதலான வீரமணி வெளியிட்ட அந்த வீடியோவால் தற்போது போலீசிலும் சிக்கியுள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக மாணவர்களுடன் ஆசிரியை உல்லாசமாக இருந்திருக்கிறார். அவரது செல்போன்கள் மற்றும் லேப்டாப் மற்றும் வீட்டில் இருந்த கம்ப்யூட்டர்களை ஆய்வு செய்ததில் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்களும் புகைப்படங்களும் கிடைத்துள்ளன. அதன் அடிப்படையில் போலீசார் தீவிரமான விசாரணையிலும் இறங்கினர். அப்போது கைதான ஆசிரியை மகளிர் போலீசாரிடம் கொடுத்த வாக்குமூலத்தில் அவர் கூறியிருப்பது என்னவென்றால், எனக்கு திருமணமாகி கணவர் மற்றும் மகனும் உள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியூருக்கு சென்றுவிட்டு ரயிலில் பயணம் செய்தபோது அதே ரயிலில் பயணம் செய்த வீரமணி என்புடன் எனக்கு நட்பு ஏற்பட்டது. அவர் இரண்டு பொருள்படும் வகையில் நகைச்சுவையாக பேசினார். இது எனக்கு மிகவும் பிடித்தும் இருந்தது. அதன் பிறகு நாங்கள் இருவருமே செல்போன் நம்பரையும் பகிர்ந்து கொண்டோம். வீரமணி திருமங்கலத்தில் இறங்கியும் கொண்டார். நான் மதுரைக்கு வந்துவிட்டேன். அதன் பிறகு இரண்டு பேருமே செல்போனில் அடிக்கடி பேசியும் கொண்டோம். அவர் எனக்கு ஆபாச வீடியோக்களை அனுப்புவதும் வழக்கமாக வைத்திருந்தார். அது எனக்குள் கூடுதலான எதிர்பார்ப்புகளையும் உருவாக்கியது. எனவே நான் கணவர் மற்றும் மகன் ஆகிய இரண்டு பேரும் வெளியே சென்ற பிறகு வீரமணியை வீட்டிற்கு வரவழைத்தேன். அப்போது நாங்கள் இருவரும் உல்லாசம் அனுபவித்தோம். அப்போது வீரமணி ஆபாச வீடியோக்களை அனுப்பி நாம் இப்படி இருக்க வேண்டும் எனவும் கூறுவார். அதன்படியும் நாங்கள் இருப்போம். இந்த பழக்கம் என்னை மேலும் மேலும் வீடியோ பார்க்க தூண்டியது. எனவே நான் செல்போன் மூலமாக இணையதளங்களில் ஆபாச வீடியோக்களை டவுன்லோட் செய்து பார்த்தும் வந்தேன். அப்படிதான் நான் பார்த்த வீடியோக்களில் பெண் ஒருவர் மூன்று சிறுவர்களுடன் உல்லாசமாக இருப்பதை இருப்பது போன்ற காட்சிகளும் இடம்பெற்றிருந்தன. எனக்கும் அந்த வீடியோ மிகவும் பிடித்தும் இருந்தது. அதன்படி நாமும் இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையும் எனக்கு ஏற்பட்டது. இதற்காக என்னிடம் டியூஷனுக்கு வரும் பதினாறு பதினெட்டு வயது சிறுவர்களை குறிவைத்து காய் நகர்த்தவும் தொடங்கினேன். அவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சிறப்பு வகுப்புகளும் நடத்தினேன். அப்போது அவர்கள் முன்னிலேயே அரைகுறை ஆடையுடன் நடமாடுவது, குளியல் அறையில் இருந்தபடியே சோப்பு எடுத்து வரச் சொல்வது என்பவை மாதிரியான செயல்களிலும் ஈடுபடத் தொடங்கினேன். இதனைத் தொடர்ந்து அவர்களின் செல்போனுக்கும் ஆபாச வீடியோக்களையும் அனுப்பி வைத்தேன். இதனை பார்த்த அவர்கள் என்னிடம் பதட்டத்துடன் வந்து எங்களுக்கு ஏன் இப்படியான வீடியோக்களை அனுப்பியுள்ளீர்கள் எனவும் கேட்டனர். அவர்களிடம் நான் பாலியல் என்பது அந்தரங்கம் அல்ல, பொதுவான அம்சங்களை உள்ளடக்கியதுதான். அதனால்தான் மேற்கண்ட அம்சங்களை கோவில் கோபுரங்களிலெல்லாம் இடம்பெற்றுள்ளன. அதுவும் தவிர உல்லாசம் அனுபவிக்க விரும்புவோர் தாராளமாக ஒன்றாக இருக்கலாம் என்றும் பல்வேறு உதாரணங்களையும் சுட்டிக்காட்டி அவர்களை நான் மூளைச்சலவையும் செய்தேன். இதில் மயங்கிய மாணவர்களுடன் நான் உல்லாசமாகவும் இருக்க ஆரம்பித்தேன். நாங்கள் மூன்று பேருமே ஒன்றாக இருந்த வீடியோக்களை வாழ்நாள் பூராவும் பார்த்து மகிழ வேண்டும் என்றும் நான் ஆசைப்பட்டேன். இதற்காக உல்லாசமாக இருக்கும் காட்சிகளை வீரமணியிடம் வீடியோ எடுக்கவும் சொன்னேன். அவரும் அவரும் வீடியோ எடுத்ததோடு எங்களுடன் சேர்ந்து அவரும் உல்லாசத்தில் பங்கேற்றார். இந்த நிலையில்தான் திடீரென மாணவர்கள் என்னிடம் இருந்து விலகத் தொடங்கினார்கள். இது எனக்குள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியது. எனவே அவருடன் இருக்கும் அந்த ஆபாச வீடியோவை காட்டி நான் கூப்பிட்ட நேரத்தில் வரவில்லை என்றால் இந்த வீடியோவை நான் இணையதளத்தில் வெளியிட்டு விடுவேன் எனவும் மிரட்ட ஆரம்பித்தேன். அவர்களும் அதன் பிறகு பயந்து போய் ஒப்புக்கொண்டனர். அதன் பிறகு அவருடன் நான் ஆசை தீர தீர பலமுறை அழைத்து அவருடன் உல்லாசமாக இருப்பதையே நான் வழக்கமாக வைத்திருக்கின்றேன். நான் எப்போதெல்லாம் ஆபாச வீடியோக்களை பார்க்கிறேனோ அப்போதெல்லாம் அதற்கு ஏற்றாறு போல அதில் ஒருவரை கூ அவர் ஒருவரை வரவழைத்து அவனுக்கு இந்த வீடியோவை காட்டி இதுபோல் என்னுடன் நீ உல்லாசமாக இருக்க வேண்டும் சொல்லி அவனுடன் கட்டாயப்படுத்தி அதை போலவும் நான் இன்பம் அனுபவித்து வந்தேன். இது எனக்கு ரொம்ப பிடித்தும் இருந்தது. இதை நான் தொடர்ந்தும் வந்தேன். ஆரம்பத்தில் எல்லாமே நன்றாக தான் போய்க் கொண்டிருந்தது. நான் மாணவர்களை அழைக்கும் போது அவர்களும் வந்து என்னுடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தனர். ஆரம்பத்தில் அவர்களின் விருப்பப்படியே நான் செய்ய விட்டேன். ஆனால் போக போக அந்த ஆபாச வீடியோக்களை காட்டி அதன்படி செய்யும் போதே அவர்களுக்கு நான் வற்புறுத்த ஆரம்பித்தேன். இதனால் அவர்களுக்கு என்னுடன் தனிமையில் இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரெஸ்ட் குறைய ஆரம்பித்தது. ஆனால் நானோ விடவில்லை. அதன் பிறகுதான் இந்த ஆபாச வீடியோக்களை காட்டி நான் சொல்வது போல கேட்கவில்லை என்றால் இந்த வீடியோக்களை வெளியிட்டு விடுவேன் என மிரட்டியே அந்த வீடியோக்களை காட்டி அதுபோல் செய்யும்படியும் அவர்களை வற்புறுத்தி வந்து நான் இன்பம் கண்டேன். இப்படியே பல மாணவர்களை என்னுடைய வலையில் வீழ்த்தி எனக்கு தேவையானதை அவர்கள் மூலமாக நிறைவேற்றி கொண்டு கொண்டேன். அதே சமயம் என்னுடைய காதலான வீரமணியுடனும் நான் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தேன்.
இளம் பிள்ளைகளோடு மாணவரோடு உல்லாசமாக இருப்பது எனக்கு ரொம்ப பிடித்தும் இருந்தது. அதற்காக தான் நான் டியூஷனை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டேன். என்னுடன் டியூஷனுக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு நான் உணர்ச்சிகளை தூண்டி ஆசைகளை தூண்டி அவர்கள் இந்த விஷயத்திற்கு சரிப்பட்டு வருவார்களா என நான் நோட்டமிடுவேன். ஒரு கட்டத்தில் அவர்களை என்னுடைய வலையில் வீழ்த்தி என்னுடைய ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்வேன். இப்படியே நான் சுமார் இரண்டு ஆண்டுகளாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நான் நினைத்த ஆபாச வீடியோக்கள் வருவது போல எல்லாம் உல்லாசம் அனுபவித்து சந்தோஷமாக வந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தேன். இந்த நிலையில்தான் வீரமணி ஒரு கட்டத்தில் ஆர்வ கோளாறில் நான் எல்லோரும் உல்லாசமாக இருந்த வீடியோவை தன்னுடைய உறவுக்காரனுக்கு காட்டியிருக்கிறான். அவன் அந்த வீடியோ நன்றாக இருக்கிறது, மீண்டும் மீண்டும் பார்க்க தோன்றுவது போல் இருக்கிறது, அதனால் எனக்கு அனுப்புங்கள் என அவன் கேட்க அவனும் ஆர்வ கோளாறில் அனுப்பிவிட்டான். ஆனால் அந்த உறவுக்கார பையனோ அதனை இணையதளத்தில் வெளியிட்டு விட்டான். இதுதான் தற்போது பிரச்சனையாகி முடிந்துவிட்டது எனவும் அவர் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இவ்வாறு அவர் கூறியும் உள்ளார். பாலியல் விவகாரத்தில் ஆசிரியை சிக்கிய சம்பவமானது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் மீது குற்ற நடவடிக்கையும் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த ஆசிரியை பணியிலிருந்தும் நீக்கப்பட்டுவிட்டார். சிவகங்கை மாவட்ட கல்வித்துறை அதிரடியான முடிவையும் எடுத்திருக்கிறது. அதற்கான அதிகாரப்பூர்வ பணிகளும் நடந்து வருகின்றன. ஆசிரியையின் வலையில் வீழ்ந்த சுமார் மூன்று மாணவர்களையும் போலீசார் மீட்டு அவர்களிடம் இருந்து இது தொடர்பான விசாரணையும் நடத்தி வருகிறார்கள். தேவைப்படும் பட்சத்தில் அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுப்பதும் கொடுப்பதும் எனவும் போலீசார்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். மேலும் அந்த ஆபாச வீடியோக்கள் எல்லாம் போலீசார் அழித்தும் இருக்கிறார்கள். மதுரையில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.